அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலும் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை ந இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பாயாக, எங்களுடைய கவலைகள் அனைத்தையும் மகிழ்ச்சியாக்குவாயாக, எங்களுடைய கடன்களை முழுமையாக நீக்குவாயாக, எங்களுடைய இவ்வுலக மறு உலக தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்வாயாக. ஆமீன் ஆமீன். என் இறைவனே, எங்கள் அகிலத்தின் அதிபதியே, உனக்கே புகழ் அனைத்தும். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, சிறப்பு மிகுந்த தஹஜ்ஜத் தொழுகை. இப்படி தொழுதால் ஒரே தஹஜ்ஜத்தில் பதில் கிடைக்கும். வாழ்க்கையை புரட்டி போடும் தொழுகை நம் வாழ்க்கை முறையை மாற்றி கொடுத்துவிடும். நம்மிடம் இருக்கும் அத்தனை குறைகளும் மாற்றி தரும். நம் உள்ளத்தில் எப்போதும் நிம்மதி, எப்போதும் மகிழ்ச்சி, அல்லாவை பற்றி சிந்தனை எல்லாமே இந்த தஹஜ்ஜத்தில் கிடைக்கும். இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகை சுன்னத்தா நஃபிலா என நிறைய சந்தேகங்கள் நிறைய ஆலிம்களிடையே போயிட்டு இருக்கு. ஆனால் சுன்னத்தான தொழுகை தான் என சொல்லப்படுது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளமையாக செய்தது இந்த தஹஜ்ஜத் தொழுகை. அதனால் நம்ம சுன்னத்தான தஹஜ்ஜத் இரண்டு ரக்காத் தொழுகிறேன் என நிய்யத் வச்சுக்கலாம். இன்னும் இந்த தொழுகைக்கு என்ன சிறப்பு இருக்கு என்றால், நாம் கேட்பது கிடைக்கும். அந்த நேரம் அல்லாவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நமது இறைவன் ஒவ்வொரு இரவும் கீழ்வானத்திற்கு இறங்கி இரவில் மூன்றில் ஒரு பகுதி இருக்கும் போது என்னிடம் யாரேனும் பிரார்த்தித்தால் அதை நான் அங்கீகரிக்கின்றேன். யாரேனும் என்னிடம் கேட்டால் நான் அவருக்கு கொடுக்கின்றேன். யாரேனும் என்னிடம் பாவ மன்னிப்பு கோரினால் அவரை நான் மன்னிக்கிறேன் என்று கூறுவான். நூல் புகாரி ஒன் ஒன் ஃபோர் ஃபைவ். கட்டாயம் வெற்றி நிச்சயம் நாம் நினைக்கும் காரியத்தில். அல்ஹம்துலில்லாஹ். எப்படி தொழணும் என்றால், இந்த தஹஜ்ஜத் தொழுகையை இரண்டு இரண்டு ரக்காத்தாக எவ்வளவு வேணாலும் நம்ம தொழலாம். ஆனால் எட்டு ரக்காத் தொழுவது சிறப்பு. இந்த எட்டு ரக்காத் எப்படி தொழணும் என்றால், இரண்டு ரக்காத் தஹஜ்ஜத் தொழுகிறேன் என தக்பீர் கட்டி முதல் ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹா ஓதணும். பிறகு சூரா இக்லாஸை எட்டு முறை ஓதணும். அதன் பின் இரண்டாவது ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹா ஒரு முறை, பிறகு சூரா இக்லாஸ் ஏழு முறை ஓதணும். ருக்கு, சஸ்தா, பிறகு சலாம் எல்லாம் முடித்து விட்டு தான் மறுபடியும் இரண்டாவது ரக்காத்துக்கு தக்பீர் கட்டணும். நம்ம இரண்டு இரண்டு ரக்காத்தாக தொழணும். அதன் பின் தக்பீர் கட்டி அதிலிருந்து குறைத்துக்கிட்டே வரணும். அதாவது எட்டு ரக்காத் தொழணும். முதல் ரக்காத்தில் எட்டு முறை, இரண்டாவது ஏழு முறை, மூணாவது ஆறு முறை, நான்காவது ஐந்து முறை, ஆறாவது நான்கு முறை, ஏழாவது மூணு முறை, எட்டாவது இரண்டு இரண்டு முறை, கடைசியாக தொழும்போது சூரா இக்லாஸ் ஒரு முறை ஓதணும். இப்படித்தான் ஆலிம்கள் வழக்கமாக ஓதிட்டு வராங்க. இந்த முறையில் தொழுதால் ஒரே தஹஜ்ஜத்தில் அல்லாஹ் பதில் தரான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானை பயன்படுத்தி ஒரு தஹஜ்ஜத்தாவது இந்த முறையில் சூரா இக்லாஸ் ஓதி தொழுவதால், அதுவும் இத்தனை முறை சூரா இக்லாஸ் ஓதுவதால் கண்டிப்பாக அல்லாஹ் நமக்கு ஏராளமான நன்மையும் கொடுப்பான், சிறப்புகளும் நமக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் பலம் பொருந்திய இந்த தஹஜ்ஜத் தொழுகையை இந்த பலம் வாய்ந்த சூறாவை கொண்டு தொழுதால் பல வருட தேவையும் நமக்கு கபூலாக்கி அல்லாஹ் தருவான். இன்ஷா அல்லாஹ் நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அதிகம் அதிகம் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பெண்களே, அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், உங்கள் கணவனின் அன்பை தேடிக்கொள்ளுங்கள். ஒரு பெண் தன் கணவனுக்கு உள்ள உரிமையை உண்மையாக அறிந்திருந்தால் அவன் காலை உணவையோ இரவு உணவையோ உண்டு முடிக்கும் வரை நின்று கொண்டே இருப்பாள். அறிவிப்பவர் அலி பின் அபு தாலிப் ரஸியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துஆக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.